ஓகே வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Tamil All In All channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு லைஃப் டைம் ஏர்னிங் தர போகிற சூப்பரான மணி ஏர்னிங் ஆப் பற்றின ரிவ்யூ தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதான் நான் என்ன சொல்ல வரேங்கிற கான்செப்ட் உங்களுக்கு புரியும். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா டேட்டா பட்டின்னு ஒரு ஆப்போட ரிவ்யூ பார்த்துருந்தோம். மேலும் அதில் எப்படி பணம் ஏர்ன் பண்ணுறது அதை பற்றின முழு தகவலும் பார்த்துருந்தோம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோட ஒரு கோ பார்ட்னர் ஆப்னே சொல்லலாம். ஏன்னா அந்த கம்பெனி தான் இந்த ஆப்பையும் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. மேலும் இந்த ரெண்டு ஆப்புக்கும் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே கம்பெனி தான் இஷ்யூ பண்ணுறாங்க. இந்த ஆப்பை நீங்கள் நம்பி ட்ரஸ்டடாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க இந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறது, இது மூலமாக எப்படி மணி ஏர்ன் பண்ணுறது, அதை பற்றின முழு தகவலை ஃபுல்லாக பார்க்கலாம்.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
இல்வாழ்க்கை அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும்.
ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் கண்டிப்பாக ஃபேஸ்புக் யூஸ் பண்ணிட்டுருப்பீங்க. அப்படி நீங்கள் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுற பட்சத்தில் நம்மளுடைய பேஜ், அதாவது தமிழ் ஆளினால் ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் பற்றின அப்டேட்டும், மேலும் நிறைய ஆஃபர் பற்றின அப்டேட்டும் எல்லாம் அங்கே அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். மேலும் நம்மளுடைய வீடியோஸும் நம்மளுடைய பேஜில் அவைலபிளாக இருக்குது. அதனால் நீங்கள் யூடியூப்பில் நம்மளுடைய வீடியோஸை மிஸ் பண்ணாலும் நீங்கள் ஃபேஸ்புக் மூலமாக அதை பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது நம்ம சேனலோட க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஜீனிங்கிற இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலமாக போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட லிங்க் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக பத்து ரூபா கிடைக்கும். இப்போ இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது போல தான் ஃபஸ்ட் இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் இருக்கும். ஃபஸ்ட் இங்கே தெரியற கெட் ஸ்டார்டட் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில அலோஸ் கேட்பாங்க, எல்லாத்தையும் அலோவ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு தான் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இங்கே தெரியிற கெட் ஓடிபி இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். இந்த ஓடிபி ப்ரொசீஜர்லாம் கம்ப்ளீட் பண்ணி இந்த ஆப்பில் என்டர் ஆகிக்கோங்க. மேலும் நீங்கள் இங்கே என்டர் பண்ணும்போது உங்களுடைய பேடிஎம் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் உங்களுடைய லாங்குவேஜை சூஸ் பண்ண சொல்லுவாங்க. இப்போ நான் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இது போல் தான் ஷோ ஆகும். இப்போ இந்த ஆப் நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த ஆப்குள்ளே என்ட்ரான உடனே இது போல் தான் உங்களுக்கு நிறைய ஃபோட்டோஸ் ஷோ ஆகும். இந்த ஃபோட்டோஸ்லாம் என்ன, இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட், அதை பற்றி நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் இருக்கிற இன்னொரு பெஸ்ட்டான ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுற ஆப்ஷன் தான். இங்கே லாஸ்ட்டாக தெரியிற இன்வைட்டுங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் நீங்கள் இந்த இன்வைட் ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இது போல் தான் ஒரு பேஜ் ஷோ ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸையும் இன்வைட் பண்ணும்போது உங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கும். மேலும் நீங்கள் யாரை இன்வைட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் பத்து ரூபா கிடைக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்னது போல் என்னோட லிங்க் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஃபோட்டோஸ் இது போல் ஷோ ஆகிட்டு இருக்குல்ல, இதெல்லாம் ஏன் அப்லோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணும்போது இந்த ஃபோட்டோஸ்க்கு நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. அது போல் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ லைக் கிடைக்குதோ அந்த லைக்கை நீங்கள் அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் பேடிஎம் வாலெட்டுக்கு வித்ட்ரா பண்ணிக்கலாம். அது போல் ஆப்ஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்காக நடுவில் பார்த்தீங்கன்னா அப்லோடுங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அப்லோட் ஆப்ஷன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணலாம். நீங்கள் அப்லோட் பண்ணுற ஃபோட்டோ எவ்வளோ லைக் வாங்குதோ அதை பொறுத்து நீங்கள் அமௌண்ட்டும் ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கீழே பார்த்தீங்கன்னா வாலெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிக்கோங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை உங்களுடைய பேடிஎம் வாலெட்டுக்கு வித்ட்ரா பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ரீ என்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் அமௌண்ட் இருபது ரூபாலேருந்து நீங்கள் ரெடீம் பண்ணிக்கலாம். நீங்கள் இருபது ரூபா உங்கள் பேடிஎம் வாலெட்டுக்கு ரெடீம் பண்ணணும்னா அட்லீஸ்ட் உங்களோட அக்கௌண்ட்டில் ஐம்பது ரூபா இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி என்னோட லிங்க் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்கும். மேலும் உங்களுடைய நாலு ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் இன்வைட் பண்ணாலே போதுமானது. நீங்கள் இந்த வாலெட்டில் இருக்க அமௌண்ட்டை டேரெக்டாக உங்களோட பேடிஎம் வாலெட்டுக்கு ஈஸியாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஐம்பது ரூபா இருக்க பட்சத்தில் இருபது ரூபா நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய பேடிஎம் வாலெட்டுக்கு வித்ட்ரா பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இங்கே பார்த்தீங்கன்னா மை போஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது இது போல தான் உங்களை ஃபஸ்ட்டு ஃபேஸ்புக் இல்லைனா கூகுள் மூலமாக சைன்இன் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் இது மூலமாக சைன்இன் பண்ணி உள்ளே என்டர் ஆகிக்கோங்க. அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ண முடியும். அது மாதிரி நீங்கள் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ லைக் ஏர்ன் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் உங்களுடைய பேடிஎம் வாலெட்லேயும் அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணிக்கலாம். மேலும் இந்த ஆப்பில் சொல்லிக்கிற அளவுக்கு நிறைய ஆப்ஷன் எதுவும் கொடுக்கல. மேலும் இந்த ஆப் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணி ஏர்ன் பண்ணுறதுக்காக இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு, ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்குது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த ஆப் யூஸ் பண்ணி அமௌண்ட்டும் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த ஆப்பை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். மறக்காம இந்த ஆப் யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஆப் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த பட்சத்தில் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறட்டும். ஓகே, இன்னைக்கு பார்த்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல பல வீடியோ அப்டேட்காக நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் தெரியுற அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ரிப்ளை உடனே கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சோசியல் மீடியா லிங்க்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அங்கேயும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, thank you for வாட்சிங்.